அனைத்து குருமார்களுக்கும் என் பணிவான வணக்கம். என்னுடைய பெயர் ரமேஷ். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பேரூராட்சியிலிருந்து பேசுகிறேன். நான் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். ஏஎல்பியினுடைய அடிப்படை வகுப்பு முடித்து அதோடு நின்று விடலாம் என நினைத்திருந்த எனக்கு அதன் துல்லியத்தினை அறிந்து மேலும் அதனுடைய ஆழத்தை அறிய வேண்டும் என்று நினைத்து உயர்நிலை வகுப்பில் சேர்ந்து பயின்று வருகின்றேன். ஜோதிடம் என்பது ஒரு கடல். அந்த கடலிலே நீந்தி அதிலும் சில மாற்றம் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து அம்மாற்றத்தினை வடிவமைத்து ALP என்று அதற்கு பெயரிட்டு உலகமெங்கும் அதனை பரவச் செய்ய இரத்தம், சதை, புத்தி என அனைத்திலும் ALP ஜோதிடம் என்பதையே எந்நேரமும் அல்லும் பகலும் அறுபத்தி நான்கு நாயகர்களும் நினைத்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்கள் இதில் உள்ள சிறு தவறுகளை கூட சரி செய்து மிகச் சரியாக உலகத்திற்கு இஜோதிட கலையை சொல்லித் தந்திட வேண்டும் என நினைத்திருக்கின்ற ஐயா அவர்களுக்கு, ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். போட்டி பொறாமை மிக்க இந்த உலகில், அதுவும் ஜோதிடத்தில் கலை தேர்ந்த பல்வேறு வல்லுநர்கள் நிறைந்த இந்த துறையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அதை நிலைநிறுத்துகிறார் என்றால் அதற்கு அறிவு மட்டும் காரணமல்ல, இறை சக்தி மட்டும் காரணமல்ல, மூளையில் சிந்திக்கின்ற திறன் மட்டும் காரணமல்ல, அந்த ஏஎல்பியில் உள்ள உண்மைதான் காரணம். இந்த உண்மைதான் இன்று உலகத்திலே இதை ஏற்றுக்கொள்ள வைத்திருக்கிறது என்றால் அந்த உண்மையை கண்டறிந்த ஐயா அவர்களுக்கு மீண்டும் நன்றிகள். அதை போலவே ALP ஒரு மென்பொருளை உருவாக்கியுள்ளார். அந்த மென்பொருள் என்பது, ஒரு மென்பொருளை உருவாக்குவது என்பது மிக சாதாரண விஷயம் அல்ல. பொறியாளர்கள் மென்பொருளை உருவாக்குவார்கள். ஆனால் தரவுகளை தர தர வேண்டியது, ஜோதிடத்தை பற்றிய தரவுகளை தர வேண்டியது ஜோதிடர்களுடைய வேலை. ஜோதிடர்களும் பொறியாளர்களும் இணைந்து சிறு தவறு கூட இல்லாமல் மிக துல்லியமாக பத்து நிமிடம் வரை, பத்து வருடங்களில் தொடங்கி பத்து நிமிடம் வரை மிக சரியாக கணித்து அதை வடிவமைத்திருக்கிறார்கள் என்றால் இது மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை நான் உணர்கிறேன். இணர்வைத்தும் நாரா மலரணையர் கற்றது உணர விருத்திரியாதார் என்று வள்ளுவர் கூறியிருக்கின்றார். இணர் உய்த்தும் என்றால் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும், ஆனால் வாசனை இருக்காது. இணர் உய்த்தும் நாரா, நாரான்னா வாசனை இல்லாத நாரா மலர் போன்று யார் இருப்பாங்கன்னா தான் கற்றதை பிறருக்கு எடுத்து கூற இயலாதவர்.
நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, ஆனால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவர்கள் ஆசிரியர்களாக இருக்க தகுதியற்றவர் என்று வள்ளுவர் கூறுகின்றார். ஆனால் நம்முடைய ஐயா அவர்கள் இந்த ஏஎல்பி வகுப்பு எடுக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும், ஏன் ஆசிரியர் மட்டுமல்ல பயிற்சியாளர் வரை அனைவருக்குமே மிகச்சிறந்த ஆசிரியர்களாக, வள்ளுவர் சொன்னதை போல் அல்லாமல் மிகச்சிறந்த ஆசிரியர்களாக உருவாக்கியிருக்கின்றார் என்பதனால்தான் மெதுவாக கற்போர், விரைவாக கற்போர், மிதமாக கற்போர் என அனைவரையும் கையாண்டு மிகச்சிறந்த ஆளுமையோடு அவர்களை அனைத்து திறன்களையும் அடைவு பெற செய்து பாடத்திட்டத்தினை விலகிச் செல்லாமல் முடித்து நேரத்திற்குள் சரியாக கொண்டு சென்று ஜாதகங்களை ஆய்வு செய்து அப்போதே நிரூபித்து காட்டி அனைத்து விதத்திலும் மிக சிறப்பாக செயல்படுகின்ற அடிப்படை வகுப்பு முதல் உயர்நிலை வகுப்பு வரை எனக்கு பாடம் கற்பித்த அத்தனை ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய பயிற்சியாளர் திருமதி மகேஸ்வரி நாகேந்திரன் அவர்கள் நான் கேட்கும் கேள்விகளுக்கு அவர் அளிக்கும் பதில் மிக மென்மையான குரலில் அளிக்கும் அளித்து மிக சரியாக புரிய வைக்கின்ற விதம் மிகவும் அருமை. அதுபோலவே என்னுடைய வீட்டு பாடங்கள், நான் தருகின்ற ஜாதக ஆய்வு குரல் ஒலிகள் ஆகியவற்றை உடனடியாக மதிப்பீடு செய்து மிக சரியாக இருப்பின் தம்சப் அளித்தும், குறைகள் ஏதேனும் அல்லது மாற்றங்கள் ஏதேனும் இருப்பின் அதனை மிகச் சரியாக குரல் ஒலி மூலம் எனக்கு உணர்த்தி நான் மிக சிறந்த ஜோதிடராக வர வேண்டும் என்று விரும்பு விரும்புபவராக செயல்பட்டிருக்குமைக்கு என்னுடைய பயிற்சியாளர் திருமதி மகேஸ்வரி நாகேந்திரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஏஎல்பி முறை மூலம் நான் எனது வாழ்நாள் நிகழ்வுகளை சரிபார்த்தபோது எனது திருமணம், மகப்பேறு, ஆசிரியர் பணி, பதவி உயர்வு, வாகன விபத்து என அனைத்து நிகழ்வுகளும் மிக சரியாக பொருந்தி வருவதே இந்த ஏஎல்பி மீது எனக்குள்ள நம்பிக்கை மேலும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. மேலும் நாலரை மணிக்கு இதுவரை எழுந்து எழுந்து கொள்ளாத நேரத்தில் என்னை எழுந்து எழுந்து கொள்ள வைத்ததும் இந்த ஏஎல்பிக்கே பெருமை சேரும். அடுத்து மேடு மேடு பள்ளங்களை அறிந்து வாய் வாழ்நாளில் நாம் எவ்வாறு இந்த வாகனத்தை ஓட்ட வேண்டும் என்று எனக்கு மேடு பள்ளங்களை அறிவித்த இந்த ஏஎல்பிக்கு மனமார்ந்த நன்றிகள்.